இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை துப்பாக்கி முனையில் நடத்துவது போல் அவசர கதியில் நடத்த முடியாது என்று நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு இந்தியா, சீனா, கனடா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரியை ட்ரம்ப் அதிகரித்தது உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பல்வேறு நாடுகளில் பங்குச்சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இதையடுத்து கூடுதல் வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதே நேரம் சீனா மீதான வரி விதிப்பு மட்டும் தொடரும் என அவர் கூறியுள்ளார். 90 நாட்கள் இடைவெளி கிடைத்துள்ளதால் அமெரிக்காவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம் செய்வதில் நாடுகள் தீவிரம் காட்டி வருகின்றன. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள நடுவண் வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவது தொடர்பாக அமெரிக்காவுடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறியுள்ளார். எனினும் இதில் தேசத்தின் நலனுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் எந்த சூழலிலும் அழுத்தத்தின் பேரில் பேச்சுவார்த்தை நடக்காது என்றும் தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்ட காலக்கெடு நிர்ணயிப்பது என்பது வரவேற்கத்தக்கதுதான் என்றாலும் துப்பாக்கி முனையில் நடத்துவது போன்ற பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்று பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.